அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் இது உண்மையிலேயே தமிழர்களுடைய பண்டிகை தானா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடிப்படை வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கிறதுனால பல உண்மைகள் நமக்கு தெரியாமையே போயிடுது. பொய்யான வரலாறை திரித்து வச்சுருக்கிறதுனால அவங்கவுங்க சௌரியத்துக்கு தன்னுடைய கருத்துக்களை வரலாறாக பதிவிட்டு வச்சதுனால உண்மை வரலாறு மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் இப்படித்தான் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையை பொறுத்த வரைக்கும் அறுவடை திருநாள், அதாவது குறிப்பாக நெல், நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, அந்த அரிசியை விளைவிச்சு நெல்லாக விளைவிச்சு அதை அறுவடை செய்கிற காலம்தான் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன பியூட்டின்னா, அரிசி நம்முடைய உணவு கிடையாது, பாரம்பரிய உணவு கிடையாது. அது இடையில வந்தது. அது எப்படி வந்ததுன்ட்டு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த பண்டிகையை பற்றிய உண்மையான வரலாறை நம்ம புரிஞ்சிக்க முடியும். முதல்ல அரிசி சைனாவில் தான் முதல்ல இருந்தது. இந்த யுவான் சுவாங் போன்றவர்கள் இந்தியாவுக்கு வரும்பொழுது தான் அந்த அரிசி நம்ம நாட்டுக்குள்ளே அப்படியே பரவி தமிழ்நாட்டினுடைய பிரதான உணவாக மாற்றப்பட்டிருக்குது. அது எப்படின்னா இந்த 1950களுக்கு பிறகு தான் இது அதாவது பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஜி. சுவாமிநாதன் மத்திய அரசில் இருக்கும் பொழுது இந்த விவசாய புரட்சி, பசுமை புரட்சி நடந்த பிறகு தான் சாமானிய மக்களும் இந்த அரிசியை உட்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதுக்கு முன்னாடி நெல்லஞ்சோறு அப்படிங்கிறது அதுக்கு பேர். இது ஒன்லி பண்டிகை காலங்களில் மட்டும்தான் உணவாக அது உண்ணப்பட்டு வந்தது. அதுவும் நெல்லஞ்சோறு அப்படி சாப்பிடும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த பண்டிகை எப்போ வரும்ன்ட்டு எதிர்பார்த்து காத்திருந்த காலங்கள் 1900, அதாவது சுதந்திரத்திற்கு முன்பு அந்த நிலைமை தான். அப்போ தமிழ்நாட்டில் என்ன தான் சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும். சிறுதானியங்கள். இந்த சிறுதானியங்களில் கூட சோளம் என்பது நம்ம தமிழ்நாட்டு உணவு வகை கிடையாது. அது ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். திணை, கேழ்வரகு இது போன்ற சிறுதானியங்கள் சிலதை தான் தமிழ்நாட்டில் உணவாக பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படிங்கிறத 1950 வரைக்கும் அது உண்மை சரித்திரம் இருந்தது. அதுக்கு பிறகு இந்த அரிசி வந்ததுனால நமக்கு அது சாமானியமாக சாதாரணமான உணவாக போயிட்டதுனால என்னமோ அது 5000 வருடங்களாக நம்ம பாரம்பரியத்தில் இருந்தது மாதிரி ஒரு மைண்ட் செட்டை பண்ணி விட்டுட்டாங்க, அவ்வளோதானே தவிர இது உண்மையில் நெல் என்பது இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த 1000 வருடங்களுக்கு 1000 வருடங்களாகத்தான் அது பயன்படுத்தப்பட்டு வருது. அதுவும் வந்து மேல்தட்டு மக்களால் மட்டும்தான் அந்த அரிசி பயன்படுத்தப்பட்டு வந்தது. அது வந்து இறக்குமதி செய்யப்பட்டது நிலையில் சைனா எப்படி ரோமானியர்கள் இந்த பீங்கான் பாத்திரங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கு நம்ம தலையில் கட்டினாங்களோ அந்த மாதிரி அரிசியை சைனாவிலிருந்து இந்தோனேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகள்லேருந்து கொண்டு வந்து நம்ம தலையில், அதாவது அரசர்கள் இங்கிருந்து அங்கே சென்றபோது அந்த சுவையை பார்த்து அதனுடைய வெண்மையான நிறத்தில் மயங்கி அதை இங்கே கொண்டு வந்து விளைவிச்சு அவர்கள் மட்டும் மேல்தட்டு மக்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமானிய மக்களுக்கு அது பண்டிகை காலங்கள் மட்டும்தான் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த வரலாறு வந்து பொய் வரலாறு கிடையாது, இதுதான் உண்மையான வரலாறு. தமிழக அரசர்களுக்கே கல்வி அறிவு கிடையாது அப்படிங்கிறதுனால இவர்கள் வந்து ஏஜெண்டு மாதிரி செயல்பட்டு வந்தார்கள். நம் நாட்டு மக்களை கொத்தடிமைகளாக தாய்லாந்து, அதுபோல் சைனா, இந்தோனேசியா இது போன்ற நாடுகளுக்கு கொத்தடிமைகளை கொண்டு போய் விற்றுட்டு வந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி போனது தான் வந்து கடாரம் வென்றான் அப்படிங்கிற கதைகளெல்லாம் வந்து அப்படி நடந்தது தான். இப்போ இந்தோனேசியா, சைனா போன்ற நாடுகளில் இந்த அறுவடை திருநாள் கொண்டாடப்படுகிறது. இதே பாணியில் தான் கொண்டாடப்படும். அவையெல்லாம் வந்து நீங்கள் வலைத்தளங்களில் சென்று நீங்கள் வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும், பாரம்பரியமான முறையில் அவங்க எப்படி கொண்டாடினாங்க அப்படிங்கிறது. அதை வந்து அங்கே சென்ற இந்த கூலி தொழிலாளர்கள் அங்கே சென்றவங்க திரும்பி வரும்பொழுது அதை கொண்டு வந்து இங்கே அதே போல் வருடம் வருடம் கொண்டாட ஆரம்பித்து தான் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருதே தவிர, பிறப்பிலேயே தமிழன் கொண்டாடிய பண்டிகை அப்படின்ட்டு நம்ம நம்பினோம்னா நம்ம முட்டாள்களாகத்தான் இருக்க முடியும். இது காலங்காலமாக கொண்டாடப்பட்டு வந்துட்டதுனால இது வந்து ஒரு தமிழர் பண்டிகையாக கருதப்படுது, அவ்வளோதானே தவிர, இப்போ கிறிஸ்துமஸ், மிலாடி நபி போன்ற பல பண்டிகைகள் வந்து இந்தியாவினுடைய பாரம்பரிய பண்டிகைகள் கிடையாது. அதில் இடையில வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அது இயல்பாக போயிட்டதுனால அது என்னமோ தமிழர்களாக 1,00,000 ஆண்டுகளாக கொண்டாடுற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டா எவ்வளோ முட்டாள்களோ. அது இந்த பண்டிகைகள் கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகள் வந்த வரலாறு நமக்கு தெரிகிறதுனால நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிறோம். இந்த பொங்கல் பண்டிகையினுடைய வரலாறு நமக்கு தெரியல. 700 வருடங்கள் முகலாய ஆட்சி காலத்தில் எல்லா சரித்திரங்களும் அழிக்கப்பட்டது. ரெண்டாவது சரித்திரமே தமிழ்னால் எழுதப்படலை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்குவோம். ராஜராஜன் காலத்தில் வந்து இப்போ 1000 வருடங்களுக்கு முன்பு தான் ராஜராஜன் காலம் அப்படின்னு சரித்திரம் சொல்லுது. அங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் பார்த்திங்கன்னா தமிழ் வந்து மிக கேவலமாக இருக்கும். பெரும்பாலும் சமஸ்கிருத வார்த்தைகளெல்லாம் கலந்து தான் கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டிருக்குது. ஆனால் 2000 வருடத்துக்கு முன்னையே செந்தமிழில் இந்த சங்க இலக்கியங்கள் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தமிழில் அங்கே ராஜராஜன் கட்டின தஞ்சாவூர் கோயிலில் கல்வெட்டுகள் எழுதப்பட்டிருக்கணும். அந்த எழுத்துக்களே வந்து அதை கன்னடம், தெலுங்கெல்லாம் கலந்த மாதிரி கோணல் மாணலாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, மொழி வரி வடிவமே ராஜராஜன் காலம் வரை இல்லை அப்படிங்கிறது தான் அதை தெளிவாக காட்டுது. அப்படிங்கும்பொழுது எப்படி திருவள்ளுவர் 2000 வருடங்களுக்கு முன்பு அப்படி ஒரு செந்தமிழில் ஒரு நூலை எழுதியிருக்க முடியும் அப்படின்னு சிந்திக்கணும். இவங்க வரலாறு வந்து இல்லாததுனால சௌரியத்துக்கு வந்து 5000 வருடம், 10,000 வருடன்ட்டு எண்களால் வந்து வருடங்களை சொல்லிகிட்ருக்குறாங்க. அது எல்லாமே தவறு. அப்படி ஒரு வரலாறு கிடையாது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுபோல் இந்த அரிசியின் வரலாறு, இந்த பொங்கல் பண்டிகையின் வரலாறு. இப்போ நான் இதை சொல்லும்பொழுது என்னம்பாங்க, இவன் தமிழனே கிடையாது, இவன் தமிழனுக்கு எதிரி, எல்லா தமிழ் விஷயங்களையும் இவன் முரண்பாடாக சொல்லிகிட்ருக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மை எப்பொழுதுமே முரண்பாடாக தான் தெரியும். பொய் வந்து திரும்ப திரும்ப சொல்லப்படுவதால் வந்து அது மிகப்பெரிய உண்மை மாதிரி தோற்றம் தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது மொழி அறிவு மிக அதிகமாக இருந்தால் தான் புரியும். தமிழ் மொழி மேலே அதிகமான பற்று ஏற்பட்டதனுடைய காரணமாக தான் நம்ம இந்த பொய்யான வரலாறை நம்ம குழந்தைகள் நம்பி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இவ்வளோ விளக்கமாக நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு வர்றேன். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் என்னை வேற்று மொழிக்காரன் மாதிரி நினச்சிக்கிட்டு கமெண்ட் போடுவாங்க. அவ்வளோதான் நாலேஜ். தமிழனுக்கு வந்து வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அது வந்து புரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. திறமையே இல்லாத ஒரு இனத்தை பார்த்து நீ மிக திறமைசாலி திறமைசாலின்னு சொல்லி சொல்லி பொய்யை சொல்லி சொல்லியே அவனை திறமையற்றவனாக ஆக்கிட்டது இந்த சரித்திரங்கள் தான். இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் போர்வையில் பேசிகிட்டு இருக்கிற அனைவருமே இந்த செயலை தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை வளமாக அமைச்சிக்கணும், ஏகப்பட்ட சொத்து சேர்க்கணும், கோடி கோடியாக பணங்களை சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநோயில் இருக்கிறதுனால யாருக்குமே வந்து சமுதாய அக்கறை கிடையாது. தமிழ் பற்று உள்ளவன் எவனுமே பணத்துக்காக தமிழை பற்றி பேச மாட்டான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் முதல்ல. உண்மையிலுமே நம் மொழி தமிழ் இனம் வளரணும்னா இதுபோல் கட்சி ஆரம்பித்து வச்சுக்கிட்டு அரசாட்சி நடத்திக்கிட்டு இந்த போல் செயல்களை எல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் தமிழ் மொழியையோ தமிழினையோ வளர்த்துட முடியாது. அறிவு வளர்ச்சியை உருவாக்கணும். அது மட்டும்தான் வந்து ஒரு இனம் வந்து வளரக்கூடிய நல்ல நிலைமைக்கு அது வாழ்ந்து மறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ அறிவு தரக்கூடிய ஆற்றல் வந்து இதுவரை தமிழர்களுக்கு எவனுக்குமே கிடையாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இப்படி இல்லாத திறமைகளை சொல்லி சொல்லி ஏற்கனவே பெரிய ஒரு சாதனை செய்துட்டதன மாதிரி நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லைங்கிற மாதிரி இவன் அப்படியே குத்த வச்சு உட்காந்துக்கிறான். இதுதான் நடந்துகிட்ருக்குது கடந்த 1000 வருடங்களாக. அதனால் இந்த இலக்கியங்கள் இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. அது வேற்றுமொழிக்காரர்கள் பல பேர் அதில் பங்கெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை மறைக்கப்பட்டு விட்டது. அதாவது பிரிட்டிஷ்காரன் காலத்து வரை 1910 வரைக்குமே 5% கூட தமிழ் மொழி வந்து மொழியறிவு கிடையாது மக்களுக்கு. அப்படிங்கும்போது இந்த இலக்கியங்கள் யாருக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாலே எல்லாம் வெளவெளத்து போயிடுறாங்க. படிக்க தெரியாத, எழுத தெரியாது, எந்த ஒரு அறிவும் இல்லாதவனுக்கு சிலப்பதிகாரத்தை எழுதி கையில் கொடுத்தா அவனுக்கு என்ன தெரியும், படிக்க போகிறானா? அப்போ யாருக்காக இந்த சிலப்பதிகாரம் எழுதப்பட்டது? அந்த 3% படித்த மக்கள் யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கணுமில்ல. அதனால் இந்த பொங்கல் பண்டிகை என்பது அந்த சங்க இலக்கியங்கள் போல் ஒரு பொய்யான வரலாறோடு தான் இன்றைக்கி நம்ம முன்னால் நடந்துட்டு வருது. இதை கொண்டாடக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கொண்டாடினாலும் இதனுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். இது எல்லாமே வந்து குழந்தைகளுக்கானது. பண்டிகைகள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து சந்தோஷப்படுத்தத்தானே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதில் 60 வயதில் வந்து இந்த வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு மாடு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் மகா மகா முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது அனைத்துமே இந்த செலிப்ரேஷன் அனைவரும் எல்லாமே வந்து குழந்தைகளுக்கானது. அதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதில் பல வரலாற்று திரிபுகள் இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு கொண்டாட வேண்டியது தான். வேற்றுமொழி பண்டிகையை தமிழ் மொழி பண்டிகையாக நினச்சி கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அடுத்த வீடியோவில் இது போன்ற உண்மையான விஷயங்களை நம்ம பார்ப்போம். நன்றி.